Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நர்சரி வந்திருக்கேன். ரொம்ப நாளாச்சு செடியெலாம் வாங்கிட்டு. குட்டி குட்டி செடி நடுவில் கொஞ்சம் வாங்கினேன். ரோஸ் செடியெல்லாம் அது கொஞ்சம் வீணாயிடுச்சு, அதனால் காட்ட முடியல. இன்றைக்கி தோட்டம் நர்சரி தான் வந்திருக்கோம். சென்னை ஓஎம்ஆரில் இருக்கிற தோட்டம் நர்சரி. இங்கே செம்மையாக இருக்கும். இன்டோரும் இருக்கும், அவுட்டோரும் இருக்கும். இன்றைக்கி வந்து இன்டோர் செடி கொஞ்சம் வாங்கலான்னு இருக்கேன். வெளியிலலாம் அந்த செடி நிறைய வச்சுட்டேன். ஹேங்கிங் தொட்டியெல்லாம் கூட வாங்கி மாட்டியாச்சு. இன்றைக்கி வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக கொஞ்சம் செடிலாம் வாங்கி வாங்கிறதுக்காக வந்திருக்கேன். இந்த பாம் செடி இருக்கும் பார்த்தீங்களா, தென்னை மரம் மாதிரியே குட்டி குட்டியாக இருக்கும். அது வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நம்ம வண்டி தான் போகுது, அங்கிள் கூட போகிறாங்க பாருங்கள் காரில் ஏற்றுறதுக்கு. எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். தொட்டிலாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. இன்டோர் தொட்டி, இன்டோரில் வைக்கிற தொட்டிலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸ்ப்ரேயர், மருந்து அடிக்கிற ஸ்ப்ரேயர்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே வாங்கி பில் பண்ணிட்டேன். அதான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க காரில் ஏற்றி இருக்க ஏற்றுறதுக்கு. இது வந்து அங்கே உள்ள செடியெல்லாம் இங்கே நல்லாயிருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்லா டெக்கரேஷனுக்கு சூப்பராக இருக்கும். தூஜா செடியெலாம் வச்சுருந்தாங்க, செம்மையாக இருந்தது. இந்த சீசனில் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. என்னன்னு தெரியல, இப்போ வந்து கம்மியாக இருக்குது. கொஞ்சம் வந்து இந்த ஜூன் மாதத்தெல்லாம் போனீங்கன்னா நல்லா ரேட் அதிகமாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி நிறைய கொடுத்துருந்தாங்க. ரோஸ் செடியும் நிறைய வந்துருந்தது. இன்றைக்கி வந்து கொடி ரோஸ் நிறைய வந்துருந்துச்சு. அது மாதிரி நாட்டு ரோஸும் சூப்பராக வந்துருந்துச்சு. அப்புறம் ஜேடு இது இதெல்லாம் வந்துருந்தது. இதெல்லாம் வந்து இன்டோர் தான். நல்லா குட்டி போன்சாய் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாமே வந்துருந்துச்சு. எல்லாமே வந்து இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூபா அப்படி இருந்தது. ரொம்ப நாளைக்கு இருக்கும். முந்நூறுரூபான்னு சொல்கிறாங்களே, நீங்கள் பார்க்க வேண்டாம். அதை வாங்கினீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வீணாக போகாமல் அப்படியே இருக்கும். பூக்கிற செடி மட்டும்தான் ரொம்ப நாளைக்கு நம்மளால் அதை மெயின்டைன் பண்ண முடியாது. கொஞ்ச நாள்லையே அது வீணாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பூ இல்லாத செடி இருக்கும், அதை இலையே அழகாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதுதான் லைஃப் வரும். நான் அந்த மாதிரி தான் பார்த்து வாங்குவேன். பூக்கிற செடியை விட பூக்காத செடி கூட நிறையா வாங்குறது உண்டு. கலந்தே வாங்கி வச்சுருவேன். பூக்காத செடி ரொம்ப நாளைக்கு இருக்கும். ரோஸ் தான் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே நாட்டு ரோஸ் நிறைய வந்து இறங்கி இருந்துச்சு. அப்புறம் நிறைய மர வகைகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கு இந்த பெட்ரோல் பங்க்லலாம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருக்குது. பங்க்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அழகுக்கு அந்த மாதிரி செடிலாம் இருந்தது. பெரிய பெரிய ஆஃபீஸ்க்கெலாம் வைக்கிறது. இது வந்து அலகேஷியா வச்சுருந்தாங்க. அலகேஷியா எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இந்த குளத்துலலாம் ஒரு செடி முளைக்கும் பார்த்தீங்களா, ஆகாயத்தாமரைன்ட்டு, அந்த டைப்பில் இருந்துச்சு அந்த செடியை பார்த்தாலே. அதை பார்த்தாலே அப்படி தான் இருந்தது. தண்ணியில் போட்டாலே அது வளரும், அதுக்கு மண்ணெல்லாம் தேவையில்லை. இது ஃபுல்லாக அக்லோனிமா வெரைட்டி, நிறைய வெரைட்டி இருந்துச்சு. அக்லோனிமா அக்லோனிமா பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு இங்கே நிறைய இருக்குது. அப்புறம் சிங்கோனியம் இருந்துச்சு, கலாத்தியா இருந்துச்சு. இதெல்லாம் அக்லோனிமாலேயே வேறு வெரைட்டி நிறையா வச்சுருந்தாங்க. ப்ரைஸும் அதுலேயே சொ சொறி சொறி வச்சுருந்தாங்க. ஒன்று முந்நூறுரூபா, ஒன்று ஐநூறுரூபா. கொஞ்சம் நல்லா கிராண்டாக இருக்கிற செடியெல்லாம் எண்ணூறுரூபாலாம் இருந்துச்சு. இது வந்து இட்லி பூச்செடி, அதுவும் நிறைய கலர்ஸ் இருந்தது.
இது நார்மலாக வைக்கிற குரோட்டன்ஸ் வகைகள் இதெல்லாம். இது நார்மல் குரோட்டன்ஸ் நம்ம வீடுகளில் இருக்கும்ல அது. இது வந்து லிப்ஸ்டிக்கு, அக்லோனிமாவில் லிப்ஸ்டிக். அது அது கொஞ்சம் விலை கம்மி தான், இரநூத்தம்பது ரூபா தான் அது. இரநூத்தம்பது முந்நூறு. இது பாருங்கள் நானூறுரூபா போட்டிருந்தாங்க. கலேஷியா. இது ஃபிலோடென்ட்ரன் போட்டிருந்தாங்க, முந்நூறுரூபா ஒரு செடி. இது சிசி பிளான்ட்டு இரநூத்தம்பது ரூபா. இது இன்டோர் தான், இன்டோர்லேயும் வச்சுக்கலாம் அவுட்டோர்லேயும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் வச்சிங்கன்னா, அவ்வளோ கிராண்டாக இருக்கும். ஒரு வீடோட லுக்கே செடி வைக்கிறதுல தான் இருக்குது. நார்மல் செடி வைக்கிறத விட இந்த மாதிரி வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்னோ ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஸ்னோ ஒயிட்டு எண்ணூறுரூபா சொல்லியிருந்தாங்க. இதை நாங்கள் நார்மலாக எலிஃபண்ட் இயர்னு சொல்லுவோம். ஏன்னா யானையோட காது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதனால் சொல்லுவோம். அதில் ஆனால் பாருங்கள் ஸ்னோ ஒயிட்டுன்னு எழுதியிருக்கு. இது எப்பயும் போல் அந்தோரியம் இருந்துச்சு. அந்தோரியம் ரொம்ப கலர்ஸ் இல்லை, ஒயிட்டும் இந்த பிங்க்கும் தான் இருந்துச்சு. இன்னொன்று ஆரஞ்சு ஒன்று இருக்கும், எல்லோ இருக்கும். அதெல்லாம் இப்போ கொஞ்சம் கம்மியாக இருந்தது. ஒயிட்டு பிங்க்கு ரெண்டு கலர் இருந்துச்சு. அது கூட போத்தோஸ் இருந்தது. போத்தோஸ்னால் மணி பிளான்ட்டு, என்ஜாய் போத்தோஸ் இருந்தது. இது லிப்ஸ்டிக்லேயே கொஞ்சம் உயரமாக இருக்குது பாருங்கள். இது கோல்டன் போத்தோஸு. போத்தோஸுன்னு சொன்னாலே மணி பிளான்ட்டை தான் சொல்லுவாங்க. மணி பிளான்ட்டோட ஒவ்வொரு வெரைட்டியும் இங்கே இருக்குது. செம்பருத்திலாம் நல்லா பெரிய செம்பருத்தி இருக்கும் பார்த்தீங்களா, அது இருந்துச்சு. இது வெட்டிவேர் செடியெலாம் கூட நிறையா வச்சுருந்தாங்க. இது பாம் ட்ரீ. இது வந்து சைனீஸ் கோல்டு. இதை வாங்க போய் தான் என்னோடய காசு ஃபுல்லாக காலியாயிடுச்சு. ஒரு செடி ஐநூறுரூபா சொன்னாங்க. இதோட உயரமாக இருந்துச்சு. அது வந்து ஆயிரம் ரூபாய். நான் சின்ன சைஸ் தான் வாங்கினேன். எதுக்குன்னா இன்டோரில் வைக்கலாம், வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால் நான் வாங்கினேன். இங்கே ஃபுல்லாக அந்த கப்பு தான், பிளான்ட்டு வைக்கிற பாட்டு எல்லா மாடலும் வச்சுருக்காங்க. ரொம்ப கம்மி விலை, வேணால் வந்து வாங்கிக்கோங்க. சென்னை ஓஎம்ஆரில் தோட்டம் நர்சரிக்கு வந்தீங்கன்னாக்கா விலை கம்மியாக இருக்கும். இது செடி வச்சே வச்சுருக்கிறதால இது வந்து இரநூறுபா இரநூத்தம்பது ரூபா இருக்கும் ஒரு தொட்டி. அந்த தொட்டியை பொறுத்து அந்த செடியை பொறுத்து காசு. நான் எப்போவுமே தொட்டி மட்டும்தான் வாங்குவேன். எனக்கா நான் ஏற்கனவே நிறைய செடி வச்சுருக்கேன். அது எக்ஸஸாக வளர்ந்து தொங்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி தொட்டி நான் எடுத்துகிட்டு போனேன்னா மண் மட்டும் மூட்டையாக வாங்கிட்டு போயிடுவேன். அதுலேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இந்த செடியெல்லாம் வச்சு விட்டுருவேன். அது மாதிரி தான் வாங்குவேன். இல்லைனாக்கா ஒரே ஒரு தொட்டி வாங்கிட்டு இதுக்குள்ளே இருக்கிற செடியெல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி நிறைய தொட்டியில் வச்சு நான் வளர்த்து மாட்டிக்குவேன். அது என்னோடய ஹேபிட். ஒன்று வாங்கி ஒரே ஒரு தொட்டி மாட்டாமல் அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இன்னும் ஒரு குட்டி குட்டி தொட்டியில் வச்சு நிறையா செஞ்சுக்குவேன். இது வந்து ஃபேனு வாங்க மறந்துட்டேன். வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தேன்னா அந்த ஃபேனை மறந்துட்டேன். லிஸ்ட்டு எழுதிட்டு போனேன், அதை மறந்தே போயிட்டேன் பாருங்கள். இருந்துச்சு வீட்டில் ஃபேனு, முன்னாடி உள்ள வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சின்னு தூக்கி போட்டேன். வாங்கணும்னு ம மறக்காமல் வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன், மறந்தே போயிடுச்சு. இதெல்லாம் பொண்ணு அரளி வச்சுருந்தாங்க. எல்லோ ஆரஞ்சு ரெண்டுமே அழகாக இருந்தது. ஆரஞ்சு வாங்கணுன்னு தான் போனேன். அது சைஸ் வந்து குட்டி குட்டி பூவாக இருந்தது. அதனால் இப்போவே எனக்கு அதை மிஸ் பண்ணிட்டேன். எல்லோ கலர் வாங்கிட்டு வந்திருந்தேன். நெய்வேலியில் பெரிய மரமே இருக்கும், இங்கே வந்து ஒன்றுமே இல்லை. அதனால் நான் ஒன்று வாங்கியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends. சூப்பராக இருக்குங்க இந்த நர்சரி. வந்தால் வந்து பாருங்களேன். இன்டோரும் இருக்கும், அவுட்டோரும் இருக்கும்.